மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ, துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. ஆராதனை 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 என் அன்பர் இயேசுவுக்கே, என் அன்பர் இயேசுவுக்கே.
தம்பி கொடு. ஃபஸ்ட்டு அவனுக்கு
எப்போதும் இருக்கின்ற இனிமேலும் வருகின்ற எங்கள் ராஜாவே, உம் நாமம் வாழ்க, உம் அரசு வருக, உம் சித்தம் நிறைவேறுக.
நீ முதல்ல தேவனுக்கு நீ கொடு. தம்பி தம்பி விடுவான்.
மகிமை உமக்கன்றோ, மாட்சிமை உமக்கன்றோ, துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. இப்போதும் இந்த மோசேயின் காலத்தை குறித்து நாம் பார்ப்போம். மோசேயை குறித்து இப்பொழுது நாம் கொஞ்சம் சற்று நேரம் தியானிக்க இருக்கிறோம். இந்த மோசேயின் காலம் 120 ஆண்டு காலம் இந்த உலகத்திலே மோசே வாழ்ந்தார். இயேசுநாதர் வருவதற்கு முன்பதாக ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு இவர்களுக்கு அடுத்தபடியாக இந்த மோசே வருகிறார். இந்த மோசே முதலாவது அவன் அழகுள்ளது, மிகவும் அழகுள்ளவனாக மோசே காணப்பட்டான். அவன் சிறு வயதிலேயே அந்த ஒரு எகிப்திலே ஒரு புதிய ராஜா தோன்றி அவன் ஆண் குழந்தைகளை எல்லாம் வெட்டிவிட வேண்டும், பெண் குழந்தைகள் உயிரோடு இருக்கட்டும் என்று சொல்லி அவன் ஒரு ஆணை உறுதியை அவன் ஏற்படுத்தினான். அதனாலே லேவியின் குடும்பத்தாரில் ஒருவர் இந்த குழந்தையை பெற்று மிகவும் அழகுள்ளது என்று சொல்லி அவர் இந்த குழந்தையை நாம் ஒளித்து வைக்க வேண்டும் என்று சொல்லி 3 மாத காலம் ஒளித்து வைத்தாள். அதற்கு மேல் அந்த வீட்டில் ஒளித்து வைக்க கூடாமல் அவள் ஒரு பெட்டியை செய்து, ஒரு நாணல் பெட்டியை செய்து அதை ஒரு ஆற்றிலே, நைல் ஆற்றிலே அவள் விடுகிறாள். அங்கே பார்வோனுடைய குமாரத்தி ஸ்நானம் பண்ணுவதற்காக தன்னுடைய தோழிகளுடன் அந்த ஆற்றங்கரைக்கு வருகிறார்கள். இந்த நாணல் பெட்டியை பார்த்தவுடன் அந்த பார்வோன் குமாரத்தி, இது என்ன ஒரு பெட்டி இருக்கிறது, அதில் என்ன இருக்கிறது என்று சொல்லி அவள் அவள் தன் தோழிகளோடு அதை பார்க்கும் பொழுது அதை எடுத்து பார்த்தால் ஒரு குழந்தை அந்த பெட்டிக்குள் இருக்கிறது. அதுவும் மிகவும் அழகான குழந்தையாக அவள் பார்த்தாள். அந்த குழந்தையை நமக்கு வளர்த்த வேண்டும் என்று சொல்லி அவள் அரண்மனைக்கு கூட்டிக் கொண்டு போகிறாள். ஆனாலும் இந்த குழந்தைக்கு பால் கொடுப்பதற்கு ஒரு பெண்ணை தேட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய தாயே அந்த தோழி அழைத்து கொண்டு வருகிறாள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவன் அந்த அரண்மனையிலே இவன் வளர்ந்தான். பிறகு ஒரு நாள் இவன் ஒரு எபிரேய மனுஷனோட இவனுடைய சகோதரரை ஒரு எகிப்தியன் சண்டை போடுவதை பார்த்த இந்த மோசே அவனை அந்த எகிப்தியனை அடித்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி அவன் அடித்து கொன்று யாரும் அங்கே இங்கே சுற்றி சுற்றி பார்க்குறா, ஒருத்தருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மணலை தோண்டி அந்த மணலுக்குள்ளே வெட்டி புதைத்து போடுகிறான். இதுதான் 40 ஆண்டு காலம் அந்த அரண்மனையிலே இந்த மோசே வளர்ந்தான். அடுத்த 40 ஆண்டுகள் அவன் வனாந்தரத்துக்கு ஓடுகிறான். ஏனென்றால் இந்த அரண்மனையிலே இந்த பார்வோன் அந்த எகிப்தியனை அடித்து கொன்றதை இவன் கேள்விப்பட்டு எப்படியாவது இந்த மோசேயை நாமும் அடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இவன் பார்த்து கொண்டிருக்கிறான். இதை அறிந்த அந்த மோசே இவனுடைய கண்களுக்கு தப்பி ஓட வேண்டும் என்று சொல்லி அவன் வனாந்தரத்துக்கு ஓடுகிறான். அங்கே வனாந்தரத்திலே போகும் பொழுது அங்கே ஒரு துறவண்டையிலே அவன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். அங்கே தண்ணீர் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டுவதற்காக இந்த ரெகுவேலின் குமார்த்தி அந்த இடத்திலே வருகிறாள். அப்போ யார் என்ன அப்படின்னு கேட்கும்போது, இப்போ நான் எகிப்திலிருந்து நான் வந்திருக்கிறேன். என்னுடைய அந்த ரெகுவேலுடைய குமார்த்திகள் அந்த மோசேயை அவன் ரெகுவேலுடைய வீட்டிற்கு கூட்டி போகிறார்கள். அங்கே ரெகுவேலிற்கு 7 குமார்த்திகள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒரு பெண்ணை தெரிந்து கொண்டு இந்த மோசே திருமணம் முடிக்கிறான். இதுதான் அடுத்த 40 ஆண்டு காலம். பிறகு ஒரு நாள் அவன் வந்து தன்னுடைய மாமன் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறான். அப்பொழுது ஒரு பச்சையான ஒரு மரம் எரிந்து கொண்டு இருக்கிறது. இந்த மோசே ஆடுகளை மேய்த்து கொண்டு அங்கே பார்க்கும் பொழுது இது என்ன நெருப்பு எரிந்து கொண்டு இருக்கிறது, அது பச்சையாக அப்படியே இருக்கிறது, அது ஒன்றும் கருகி போகவில்லை என்று சொல்லி ஒரு ஆச்சரியத்தோடு இந்த மோசே அங்கே பார்க்கிறான். அப்பொழுது அவன் கிட்ட நெருங்கி போய் அது என்ன அந்த மரத்துக்கு சம்பவிக்கிறது என்று சொல்லி எட்டி எட்டி வைத்து கிட்ட போகும் பொழுது அப்பொழுதுதான் அந்த மரத்திலிருந்து நடுவிலிருந்து கர்த்தர் பேசுகிறார். மோசே மோசே என்று மோசேயை அப்பொழுது அழைக்கிறார்.
நீ கிட்ட வராதே, உன் கால்களில் இருக்கிற உன்னுடைய செருப்பை கழற்றி போடு, இது பரிசுத்தமானது என்று சொல்லி மோசேக்கு கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இது இரண்டாவது 40, மொத்தம் 80 ஆண்டு காலம் மோசேக்கு முடிந்து விட்டது. இனி அடுத்த கடைசி 40 ஆண்டிலே தான் கர்த்தர் அந்த மரத்திலிருந்து மோசேக்கு தரிசனமாகிறார். நீ இஸ்ரவேல் ஜனங்களை நீதான் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது மோசே சொல்லுகிறான், ஆண்டவரே என்னால் முடியாது, நான் மந்தனாக்கும் திக்குநாவும் உள்ளவனாய் இருக்கிறேன், நான் எப்படி உம்முடைய வார்த்தையை நான் அங்கே போய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக நான் சொல்ல முடியும் என்று சொல்லி இந்த மோசே கேட்கும் பொழுது அதற்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய அண்ணனாகிய ஆரோனை உன்னுடன் கூட்டிக் கொண்டு போ என்று சொல்லுகிறார். ஆனாலும் நீ என்னென்ன பேசுகிறாயோ அது உன் வாயிலே நான் பேசுவேன் என்று சொல்லியும் கர்த்தர் சொல்லுகிறார். இது கடைசி 40வது ஆண்டு காலத்திலே மோசேயை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவராக ஆண்டவர் வைக்கிறார். அங்கே போய் ஏராளமான கஷ்டங்கள் துன்பங்கள் மோசேக்கு வருகிறது. ஆனாலும் இந்த மோசே எல்லாவற்றையும் சகித்து கொண்டு இருக்கிறான். 10 கட்டளைகள் மோசேயின் மூலமாக கர்த்தர் கொடுக்கிறார். அங்கே பிறகு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி செல்லும் பொழுது அவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு கூட்டி வரும் பொழுது அநேக பாடுகள் அந்த ஜனங்கள் சொல்கிறார்கள். அந்த 10 வாதையிலே செங்கடலை ஆண்டவர் சொன்னார், இவர்கள் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு நீதான் அழைத்து வர வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த எகிப்தின் ராஜா மிகவும் ஒரு வைராக்கியம் உள்ளவனாக இருக்கிறான். ஆனாலும் இந்த 10 வாதைகளை அவர் அந்த எகிப்தின் ராஜா செய்யும் பொழுது மோசேயும் ஆண்டவர் மோசேயின் மூலமாகவும் அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு திறமையை மோசேக்கு கொடுத்தார். பிறகு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பார்வோன் ராஜா சொல்லுகிற எல்லா மந்திரத்தையும் இந்த மோசே ஜெயித்து விட்டு இந்த மோசேக்கு சொன்னார், நீ இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து வா, நான் செங்கடலை தாண்டி வர வேண்டும். அவ்வளவு பெரிய ஒரு தடையாக இருந்தது. அதை தாண்டித்தான் கானான் தேசத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் போக முடியும். மோசே அங்கே தலைவனாக இருந்து அந்த எகிப்திலிருந்து அந்த ஜனங்களை கூட்டி வரும் பொழுது செங்கடல் நடுவில் இருந்தது. அந்த செங்கடல் இவர்கள் செங்கடலை கடந்து தான் போக வேண்டும். இந்த செங்கடலை கடந்து போகும் பொழுது மோசேக்கு ஆண்டவர் சொன்னார், இந்த செங்கடல் வழியாக தான் இதை கடந்து போக முடியும் என்று சொல்லி மோசேயின் கீழ் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் அந்த செங்கடலின் வழியாக போகும் பொழுது அந்த செங்கடல் இரண்டாக பிளந்து இவர்களுக்கு, மோசேயின் ஜனங்களுக்கு வழிவிட்டது. அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன் நம் இயேசு மகாராஜா பெரியவர். அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின.